அக்னி வெயில், கத்திரி வெயில், அக்னி கார்த்திகை என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய இந்த அக்னி நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்போது தொடங்குகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மே நான்காம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணி அளவில் அக்னி நட்சத்திரமானது தொடங்குகின்றது. மீண்டும் மே இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நான்கு முப்பத்தி ஏழு மணிக்கு அக்னி நட்சத்திரம் முடிவடைகின்றது. சூரிய பகவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் செல்லும் இருபத்தி ஓரு நாட்கள் தான் அக்னி நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த அக்னி நட்சத்திரத்தின் காலத்தில்தான் வெயில் உச்சக்கட்டத்தில் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரம் என்பது முருகப்பெருமானின் நட்சத்திரம் என்பதால் அறுபடை வீடுகளிலும் விசேஷமான பூஜைகள் இந்த காலத்தில் நடைபெறும். இந்த அக்னி நட்சத்திரத்தின் காலங்களில் பெரும்பாலான அனைத்து தெய்வங்களுக்கும் வெட்டிவேர் நனைத்த மண்பானை நீரினால் தினமும் தெய்வங்களை குளிர்விப்பதற்காக விசேஷமான அபிஷேகம் நடைபெறும். சூரியனின் வெப்பத்தை குளிர்விப்பதற்காக நீங்களும் நீர் மோர் அதிகமாக அருந்துங்கள், தானமாக தாருங்கள். அது உங்களுக்கு நன்மை பயக்கும். நம்முடைய முன்னோர்கள் இந்த காலங்களில் முக்கியமாக அனைத்து சுபகாரியங்களையும் செய்வதை தடுக்கின்றார்கள். திருமணம் செய்தல், வீடு குடி போகுதல், புதிதாக பூமி பூஜை போடுதல், கிணறு வெட்டுதல், போர் போடுதல் போன்ற அனைத்து சுபகாரியங்களையும் தவிர்க்க வேண்டும். புதிய வாகனங்களையும் இப்போது வாங்கக்கூடாது. சூரியன் கார்த்திகை நட்சத்திரத்தில் செல்வதால் இந்த நேரத்தில் முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் சாலச் சிறந்தது. ஓம் நம சிவாய நமக.